அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. நம்மளுடைய அர்ச்சனாக்கா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய அழுகை நாடகத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தார தாரையா தண்ணி கொட்டிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பக்கத்தில் உட்காந்துருந்த அண்ணன் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு நீ இப்போ அழுகிற, இன்னும் சோவே 4 நாளில் முடிய போகுது, எதுக்கு நீ அழுகிற அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கேள்வி கேட்டு ஒரு சம்பவமே பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி சொல்லுது, இந்த வீட்டில் இருக்க யாருமே வந்து எனக்காக பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக பேசிக்கிறாங்க, ஆனால் எனக்காக வந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து நான் ரொம்ப தனிமையில் இருக்க மாதிரி இருக்குது, இவங்கெல்லாம் என்னை வந்து ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை, இந்த கம்பி கட்டுற நாடகம் ஒன்று இருக்குல்ல, இந்த வீட்டில் எல்லாருமே என்னை ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு நாடகத்தை வந்து எடுத்து கொண்டு வந்து வந்து வச்சுச்சு. இப்போ இந்த நாடகம் வந்து இந்த நாடகத்தை பார்த்துட்டு நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதை அப்படியே உட்காந்து பார்த்தீங்கன்னா அனன்யா பக்கத்தில் உட்காந்து கேட்ட மாதிரி இருந்துச்சு. அவங்க உன்னை ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்கிட்டா உனக்கு என்ன, நீ வந்து தனியாக தானே வந்த, தனியாக இண்டிவிஜுவல் தானே பிளேயராக தானே நீ இருக்கிற, நீ இண்டிவிஜுவலாக விளையாட வேண்டியதானே, எதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணணும் அக்செப்ட் பண்ணணும் சொல்லி நீ எதுக்கு நினைக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இல்லை எனக்கு வந்து தோணுது, அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து தோணுது அப்படின்னா, ஏன்னா நீ வந்து அப்படி தான், நீ வந்து எடுத்தெறிஞ்சு பேசுறது, உன்னை நம்பி யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பேசுனாங்கன்னா அவங்களுக்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுவ. நீ வந்து விசித்ரா அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் பண்ண, நீ ஒரு துரோகி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன்டையும் ஒவ்வொரு ஒரு துரோகம் பண்ணியிருக்கிற, ஒரு ஒருத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நேரத்தில் உன் வளர்ச்சிக்காக அவனை போட்டு காலில் போட்டு மிதிச்சிருக்கிற, விக்ரம கூட விட்டு வைக்கிற, எவனையுமே விட்டு வைக்கிற. அப்புறம் உன் கூட எவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உனக்காக எவன் பேசுவான், எவனுமே பேச மாட்டான். மாயாவை நீ என்ன பேசுன, மாயா திருப்பி உன்ட்ட பேசுமா, விஜய் உனக்காக பேசுவாரா, இல்லை தினேஷ் பேசுவாரா, எவனும் பேச மாட்டான். நீ தனிமையில தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய விதி, வேற வழி இல்லை. ஏன்னா நீ அப்படி குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு, அதாவது விசித்ராமாவுக்கு நீ பண்ணியே பாரு துரோகம், உனக்காக அவ்வளோ தூரம் நின்னவங்கள, அப்போ அந்த இதுக்கு தான் இந்த அழுகை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே பாயிண்ட் தான் இவங்களும் எடுத்து வைக்கிறாங்க. எதுக்கு சும்மா சும்மா அழுதுட்டு இருக்க, பார்க்கவே கன்றாவதியாக இருக்கு. அவன் அக்செப்ட் பண்ணா என்ன, பண்ணாட்டினா உனக்கு என்ன, நீ இன்னும் 4 நாள் தான் கேம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியை பாரு, let it be waste energy, நீ இப்படி அழுகிறனால உன்னோட எனர்ஜி தான் வந்து வீணாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது இல்லாமல், இங்கே நீ வந்தது எதுக்கு ட்ரிஸ்ட்டை பில்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க பாரு. எனக்கே சாக்காச்சு, அனன்யா நீயா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நீ என்ன மற்றவங்களோட ட்ரஸ்ட்டை வந்து பில்ட் பண்ண தான் வந்தியா, இல்லை கேம் விளாட வந்தியா அப்படின்னு சொல்லி அது ஒரு நல்ல ஒரு தரமான கேள்வியாக தான் மக்களை இருந்துச்சு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.